Audio Jungle. Audio Jungle.
யாரும் இங்க என்கிட்ட இருக்கவங்க எல்லாம் யோக்கிய, நாங்கெல்லாம் புத்த சீலர்கள், நாங்கெல்லாம் கௌதம புத்தருடைய வாரிசு அப்படிலாம் நாங்க சொல்லல. நாங்கெல்லாம் சாதாரண கரடு முரடான பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சமூகத்துல பிறந்தோம். எங்க ஊர்ல சாதிய கட்டமைப்பு இருந்துச்சு. ஒரு காலத்துல சாதி கலவரத்தில் ஈடுபட்டிருக்கலாம், அல்லது வேறு விதமான தவறுகளில் ஈடுபட்டிருக்கலாம், அல்லது உணர்ச்சி வயப்பட்டு கொலை வழக்கை சந்திச்சிருக்கலாம். ஆனா இன்றைக்கு நாட்டு நடப்பு, உலகம், விஞ்ஞானம், அறிவியல் இதெல்லாம் புரிந்து கொண்டு நாங்கள் நிம்மதியாக திருந்தி வாழப் போகிறோம், அதற்கு அண்ணன் எங்களுக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று வருகிறார்கள். அப்படி வர்றவங்களையும் கூட்டு போய் வச்சு புட்டப்பு கேஸ் போடுறீங்கன்னா, 110 போடுறீங்கன்னா, நான் என்கிட்ட வந்துட்ட பிறகு என் கட்சியில அவன் தன்னை அடைமானப்படுத்திக் கொண்ட பிறகு எங்க யார் தலையார்த்தான், யாருக்கு தீங்கு நேர்ந்துச்சா, என்ன தப்பு செஞ்சா என்கிட்ட சொல்லுங்க, நான் திருத்துறேன். அப்படி இல்லை அவன் திருந்தாத ஜென்மம் என்றால் அடிப்படை உறுப்பிலிருந்து அவனை கட்சியிலிருந்து நான் நீக்கி வைக்கிறேன், எந்த பொறுப்பு தர மாட்டேன். ஆனா திருந்தி வாழ வரும்போதே கொண்டு போய் கஞ்சா வச்சு போடுறது, அபினை வச்சு போடுறது, புட்டப்பு கேச போடுறது, கத்தியை காட்டினான்றது, மாமூல் கேட்டான்றது, பிக் பாக்கெட் அடிச்சான்றதெல்லாம் என் கட்சியும் இழிவு செய்கிற நிகழ்ச்சியாக, இது என் சுயமரியாதை சார்ந்த பிரச்சனையாக நான் எடுத்துக்கொள்வேன். அப்புறம் உங்க சட்டை கைட்டப்படும், யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஏன்னா 2 எஸ்பியை காப்பாற்ற ஒன்றிய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு தலைகள் நின்னா. நான் சொன்னேன், இது வேல்முருகன்கிட்ட நடக்காத ராசான்னு. அப்ப பாத்துக்குங்க, இதுதான் என்னுடைய பவர். இன்னைக்கு கூட இந்த நாட்டில் இருக்கிற கடகோடி விவால தொடங்கி ஒரு கான்ஸ்டபிள் தொடங்கி டிஜிபி வரையில் அத்தனை உயரதிகாரிகளும் எனக்கு நேராக நின்று பதில் சொல்லக்கூடிய வலிமை வாய்ந்த தமிழ்நாடு நடமாடும் சட்டமன்ற பேரவையினுடைய கவர்மெண்ட் அஷூரன்ஸ் கமிட்டியினுடைய சேர்மனாக, அரசு உறுதிமொழி குழு தலைவராக இருக்கிறேன். போன வாரம் கூட திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஆய்வு போனேன். அந்த district SP, Avadi commissioner Shankar, என் அருமை நண்பர் ஏடிஜிபி, அங்கே இருந்த அடிஷனல் கமிஷனர், அங்க இருக்கிற 3 டிசி எஸ்பி எல்லாரும் மணிக்கணக்காக நான் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்து விட்டு தான் சென்றார்கள். அரசியல் அதிகாரம் எப்படி கைப்படுத்த வேண்டும், அதை எப்படி முறையாக கையாள வேண்டும், எந்த நேரத்தில் எந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்கிற 45 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய அரசியல் சாணக்கியனாக இருந்து இந்திய நாட்டின் சார்பாக 100 கோடி மக்களின் சார்பாக ஐக்கிய நாடு மன்றத்தில் நியூயார்க்கிலே 6 மாசம் தங்கி ஈழ இனப்படுகொலை குறித்து பேசிய அரசியல் சாணக்கியன் என் உறவினர் பண்ருட்டியாரையே எதிர்த்து வந்த அரசியல் சாணக்கியன் வேல்முருகன். அதனால ஒரு சில விரல் விட்டக்கூடிய அதிகாரிகள் வேல்முருகனா, வாழ்வுரிமை கட்சியா, அந்த கட்சியா இருந்தா நீ பெரிய கொம்பனா, ஏதோ மானாசினாலும் பேசுறீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க. நான் நினைச்சேன்னா எந்த நேரத்துல எப்ப பதவியை கைப்பற்றணும், எந்த பதவியை கைப்பற்றணும், எப்ப உன்னை வந்து என் முன்னே சம்மன் அழைத்து நேராக நிறுத்தி உன்னை தண்டிக்கணும் என்பது வேல்முருகனாகிய எனக்கு தெரியும். ஏன்னா எந்த நாயிடத்திலும் போய் சட்டத்துக்கு புறம்பா தொழில் செய்கின்ற கேவலமான ஈனப்பிறவி படிகளில் வீடுகளிலே ஏறி நின்று கட்சி வளர்ப்பதற்கு வயிறு வளர்ப்பதற்கு கையேந்தியவன் அல்ல. என் சொந்த பணத்தில், என் கட்சியினுடைய சொந்த உறவுகளின் சொந்த பணத்தில், நாங்கள் எங்கள் நண்பர்கள் கொடுக்கிற உதவி பணத்தில், என் பொதுமக்கள் தருகின்ற உதவி பணத்தில் இந்த கட்சியை நடத்துகிறோம்.
அதனால் எவன் கொம்பனுக்கும் அடிமை சாசனம் எழுதி தந்துவிட்டு அரசியல் களத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி இல்லை. என் கட்சிக்காரன் வந்தானா நீ பிடிஓவா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், தாசில்தாரா இருக்கலாம், ஆர்டிஓவா இருக்கலாம், டிஆர்ஓ இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம், நீ எவ்வளவு பெரிய உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குகின்ற நீ என் கட்சியுடைய தொண்டர்கள் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக உங்களை அணுகின்ற போது முறையாக அவர்கள் பொதுஜனமாக ஒரு பொது மக்களின் குடி பிரச்சனையை கூறி பேச வருகின்ற ஒருவனாக அவரை அங்கீகரித்து அவனுக்குரிய மரியாதையை மாண்போடு நடத்தப்பட வேண்டும். எங்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகின்ற எந்த துறை அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் பொதுமக்களை ஏளனமாக பேசுவது, முடிந்தால் பார்த்துக்கொள் என்று சொல்வது, பொதுவெளியிலே அடிப்பது, உதைப்பது, மாவட்ட ஆட்சித்தலைவரத்தில் மனு கொடுக்க வந்தால் இருக்கை போட்டு அமர்ந்து அமர வைத்து மனு வாங்குவதற்கு பதிலாக நிற்க வைத்து அனுப்புவது, வெளியில் தபேதாரை கூட்டு அனுப்புவது, இது எல்லாம் வேல்முருகன் நடக்காது. வேல்முருகன் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்களிடத்தில் நடக்காது என்பதை எச்சரிக்கையோடு பதிவு செய்கிறேன். இங்க கூட ரெண்டு பிரச்சனை இருக்கு. சட்டமன்றம் கூடட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கே இருக்கிற ஒரு பன்னாட்டு பணக்கார நிறுவனம் தலாலாமா இன்றைக்கு தொழிலாளர் வாழ்வுரிமை சங்கத்தை இணைந்திருக்கிறார்களே தங்கம் தலைமையிலான உறவுகள், அவரை டிஸ்மிஸ் பண்ணிட்டு மூடிட்டு போகணும், பக்கத்து ஊர்ல போய் வாங்கணும், இல்லைன்னா அவுட் சோர்சிங் முறையில் உற்பத்தி பண்ணணும். இன்னைக்கு இபில 15 ஆண்டு காலம் வேலை செய்யற மேட்டூரை உள்ளடக்கி ஆயிரக்கணக்கான இந்த மண்ணின் பூர்வீகக்குடி மக்களை நிரந்தரம் இல்லாமல் அவர்கள் இன்றைக்கு கம்பி வேலிக்குள் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்களா, நாங்க 2000 பேர் நிரந்தரம் படுத்தோம்னு. சாத்தியம் இல்லை, ஏமாற்றி வாக்குறுதி தந்திருக்கிறார்கள். ஆனாலும் வேல்முருகனை சாத்தியப்படுத்துவதற்கு அவர்களோடு கைகோர்த்து சட்டமன்றத்தில் போராட தயாராக இருக்கிறேன். அன்னைக்கு கூட தம்பிங்க கூப்பிட்டாங்க, வாங்கண்ணா அப்படின்னு. இந்த மாவட்டத்துடைய காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய அவர்களை சங்கடத்துக்கு ஆளாக்க கூடாது. அவர்கள் உள்ளே எந்த கட்சி தலைவர்களையும் அனுமதிக்காத போது கூட்டணியில் இருக்கிற நாம் சென்று அவர்களுக்கு தலைவலி ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக நான் சார்ந்திருக்கிற என் பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர் துறை அமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றேன். அந்த தனியார் பெருநிறுவனம் கம்பனத்துடைய தொழிற்சங்க தலைவர்களை தங்கம் அவர்களோடு அழைத்துச் சென்று தொழிலாளர் அமைச்சரோடு அமர வைத்து பேச வைத்தேன். வீரராகு ராவ் என்று சொல்லக்கூடிய தொழிலாளர் துறை செயலாளர் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை பேசி தீருங்கள் என்று தமிழ் ஆசிய அசூரன்ஸ் கமிட்டி சேர்பர்சனாக ஒரு அரசு துறை செயலாளருக்கு உத்தரவிட்டவர் வேல்முருகன். அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் எந்த அதிகாரி வேண்டுமானாலும் எந்த நேரத்திலையும் எப்படி கையாள வேண்டும், எப்படி தட்டி கொடுக்க வேண்டும், எப்படி விரட்டு வேலை வாங்க தெரியும் என்கிற அரசியல் புரிதலோடு அரசியல் செய்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியை ஒரு சில ஆயிரத்தில் லட்சத்தில் ஒரு சில அதிகாரிகள் என் தோழர்களை அநாகரிகமாக நடந்து கொள்கின்றீர்கள், அது வேண்டாம் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இங்கே இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு அனுமதி அளித்த மாநகர காவல்துறை ஆணையர் என்னுடைய அருமை நண்பர், என்னுடைய பண்ருட்டினுடைய ட்ரைனிங் ASP அவர்களுக்கும், இங்க இருக்கிற சட்ட ஒழுங்கத்தினுடைய துணை ஆணையர்கள், உளவு பிரிவு ஆணையர்கள், ஸ்பெஷல் பிரான்ச் அட்டாச்மெண்ட் CID இன்ஸ்பெக்டரிலிருந்து நேர்மையான தகவல்களை சென்னைக்கு தந்து அமைதியான முறையில் இந்த கூட்டம் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு தந்த என் அன்புக்குரிய நேர்மையான காவல்துறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற இன்னும் சில உளவுத்துறையில் நேர்மையாக லஞ்சம் லாவணியம் ஊழல் செய்யாமல் காசு காசு விடாமல் பணி செய்கின்ற அந்த நல்ல அதிகாரிகளை வணங்கி அவர்களுக்கும் நன்றி கூறி, இது நாள் வரையிலும் மணி 5லிருந்து மணி இப்போ 9:30 நெருங்கிவிட்டது. 9:30 மணி வரையிலும் கால்கடுக்க நின்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவல்துறை நண்பர்களுக்கும், இவ்வளவு நேரம் பொறுமை காத்து பத்திரிகை காவல்துறை ஊடக நண்பர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறி, எனக்கு எஸ்கார்ட் பைலட் பண்ணி விமான நிலையத்திலே வரவேற்று இப்போது உணவை உண்டுவிட்டு அவசரமாக தொடர்வண்டியை பிடிப்பதற்கும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற எனக்கு எந்த அச்சுறுத்தலும் கிடையாது. எனக்கு அச்சுறுத்தல் யாருக்கிட்ட தெரியுமா? மணல் மாபியா கிட்ட இருந்து, கள்ள லாட்டரி விற்கிறவங்க கிட்ட இருந்து, கஞ்சா விற்கிறவங்க கிட்ட இருந்து, ஹபீன் விற்கிறவங்க கிட்ட இருந்து, நீலகிரி மாவட்டத்தில் 80,000 ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தை ஜென்மம் லேண்டை தனியார் மார்வாடி சேட்டுகள் அபகரித்திருக்கிறானே, அதை மீட்டு அரசுடைமை ஆக்கி என் தாழ்த்தப்பட்ட நிலமற்ற ஏழை மக்களுக்கு கொடுப்பதற்காக நான் சட்டமன்றம் நடத்தியிருக்கிற சட்ட போராட்டம். அதற்காக என்ன மிரட்டுறான் வேல்முருகன். எப்ப எங்க தனியா போனாலும் நான் தூக்கிடுவேன்னு சொல்றான். 2000 மைலுக்கு அப்பால் இருந்து வந்திருக்கிற ஒரு கபோதி, அந்த கபோதியினுடைய மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சுகிற கூட்டம் அல்ல இது. புலி வீரன் மாவீரன் பிரபாகரனின் கூட்டம், அந்த தலைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட தம்பிகளின் கூட்டம். இருந்தாலும் காவல்துறை கொடுக்கிற மாண்போடு கொடுக்கிற மரியாதையையும் அல்லது பாதுகாப்பும் ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறேன். பயந்துலாம் இல்லை. இங்க கூட எப்போதும் வர்ற, என் கூட வர்ற டெம்போ டிராவல் வரல, எனக்கான என்னுடைய தமிழர் படை தம்பிமார்கள் வரல, ஒத்தாலதான் விமான நிலையம் ஏற வந்த. அப்புறமே என்னுடைய வெற்றி குமரனும் ஜெகதீச பாண்டியனும் அண்ணன் தனசேகரனும் நம்முடைய பிரபாகரனும் என்னோடு சேர்ந்து கொண்டார்கள். பாதுகாப்பை குறித்தும் கவலைப்படுவன் அல்ல, உயிரை பற்றியும் கவலைப்படுவன் அல்ல, ஆனால் சுயமரியாதை சார்ந்து கவலைப்படுவன், தன்மானத்தை குறித்து கவலைப்படுவன். என்னை நம்பி வந்த இன்றைக்கு பல்வேறு கட்சியிலிருந்து வருகிறது இணைந்து கொண்டிருக்கிற இந்த உறவுகளுக்கு சிறு துரும்பு என்று சொன்னாலும் அதை ஒரு காலத்திலும் வேல்முருகன் அனுமதிக்க மாட்டான், அனுமதிக்க மாட்டான். இது கடந்த கால வரலாறு என்பதை நேரத்திலே தெரிவித்து, மிகச்சிறப்பாக நம்முடைய அருமை தம்பி அருமை சகோதரன் கோழி பாஸ்கர் அவர்கள் தலைமையிலே இவ்வளவு பிரமாண்டமான ஒரு இணைப்பு விழா கூட்டத்தை கட்சி தலைமை கிட்ட காசு கேட்கல. அண்ணா நான் 2000 பேரை சேர்க்கணும், 1000 பேரை சேர்க்கணும், ஒரு 5 லட்சம் ரூபாய் தலைமையிலிருந்து கொடுங்கன்னு கேட்கல. இல்ல இங்க வர்ற பெண்களுக்கு ஆண்களுக்கு தலைக்கு 500 ரூபாய் கொடுக்கணும் காசு கொடுன்னு கேட்கல. பிரியாணி கொட்டம் கொடுக்கணும் கேட்கல, பொட்டலம் கொடுக்கணும்னு கேட்கல, கோட்டர் பாட்டு கொடுக்கணும்னு கேட்கல, என் பெண்களுக்கு வேட்டி சேலை ஜாக்கெட்டு பிட்டு கொடுக்கணும்னு கேட்கல. எதுவும் கேட்காமல் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய உறவுகளோடு நண்பர்களோடு புடைசூழ இந்த இணைப்பு விழா மிகச்சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. அப்படி இணைந்த அத்தனை உறவுகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர்களுக்கு மட்டும் இந்த மூவர்ண கலரிலான நம்முடைய மஞ்சள் பச்சை, நஞ்சில்லாத உணவு, நோயில்லாத வாழ்வு, கடன் இல்லாத வாழ்க்கை இந்த நிலத்தில் வாழ்கின்ற அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்கின்ற பட்டொலி வீசி பறக்கின்ற இந்த மூவர்ண கலரை தாங்கியிருக்கிற இந்த துண்டுகளை அவர்கள் கழுத்துகளில் அணிவித்து அவர்களை ஆரத்தழுவி அன்பு பாராட்டி கட்சியிலே இணைத்துக் கொள்வதிலே பெருமை அடைகிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.